இலங்கையில் இன்று நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல்களின் முடிவுகள் நாளை பிற்பகல் அளவில் முழுமையாக தெரிய வரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இன்று முன்னூற்றி முப்பத்தி ஐந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் காலை ஏழு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு மாலை நான்கு மணிக்கு நிறைவுறுத்தப்பட்டது. இதன்போது பல்வேறு இடங்களிலும் குறைவான மந்தகதியிலேயே வாக்களிப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக சுமார் ஐம்பது வீத வாக்குகளே இந்த தேர்தலில் வழங்கப்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் மந்த கதியிலேயே வாக்களிப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. வழமையாக நுவரெலியா பகுதியில் அதிகளவான வாக்காளர்கள் தேர்தல்களில் வாக்களிக்கின்ற போதும் இந்த தடவை அங்கும் வாக்களிப்பு மந்தகதியில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண தகவல்களின்படி யாழ்ப்பாணத்தில் பெரும்பாலும் மாநகர சபை அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தியின் வசம் செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு குறியான வல்வெட்டித்துறை நகர சபை தமிழ் கட்சி ஒன்றின் அதிகாரத்துக்குள் வரும் என்று தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. என்றாலும் கூட இறுதிக்கட்ட முடிவுகள் வரை அதனை உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கிறது. தென்னிலங்கையை பொறுத்தவரையில் சிறிய மற்றும் சுயாதீன கட்சிகளின் பங்களிப்பு எதிர்வரும் சபைகளில் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக பெரிய கட்சிகளை நம்பாத வாக்காளர்கள் தமது பிரதிநிதிகளாக சிறிய கட்சிகள் அல்லது சுயாதீன வேட்பாளர்களை பெரும்பாலும் இந்த தேர்தலில் தேர்ந்தெடுப்பர் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இங்கிலாந்துக்கு படிப்புக்காக மற்றும் தொழிலுக்காக சென்று அங்கு நிரந்தரமாக குடியேறும் நோக்கத்தை கொண்ட நாட்டினரது விசா விண்ணப்பங்கள் கட்டுப்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது தொடர்பாக இங்கிலாந்து அரசாங்கம் தற்போது புதிய நடைமுறை ஒன்றை உருவாக்குகிறது. எதிர்வரும் காலத்தில் வெளியாக உள்ள வெள்ளை அறிக்கையின் மூலம் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதில் முக்கியமாக இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் நைஜீரியா நாட்டு மாணவர்களுக்கே அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இவர்களே அதிகமாக தொழில் மற்றும் படிப்புக்காக இங்கிலாந்துக்கு சென்று அங்கு பின்னர் அகதிகள் அந்தஸ்து கோருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது ஒரு துஷ்பிரயோக நடவடிக்கை என்ற அடிப்படையிலேயே விசா விண்ணப்பங்கள் அவர்களுக்கு கட்டுப்படுத்தப்பட உள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ஏனைய எந்த நாடுகள் இந்த விசா கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. கத்தோலிக்க திருத்தந்தையாக கருதப்படும் பாப்பரசரை தெரிவு செய்யும் நிகழ்வு நாளை இடம்பெறவிருக்கிறது. அண்மையில் காலமான பாப்பரசர் பிரான்சிஸ்க்கு பதிலாக புதிய பாப்பரசர் ஒருவர் நாளை தெரிவு செய்யப்படவிருக்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் வத்திக்கானில் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் புதிய பாப்பரசரை தெரிவு செய்யப்படுவது மிகவும் ரகசியமான ஒரு நிகழ்வு என்பதால் அதனை உரிய வகையில் செயற்படுத்த முழுமை பாதுகாப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அத்துடன் பாப்பரசர் தெரிவு செய்யப்படும் இடத்தில் முழுமையாக தொலைபேசிகள் மற்றும் மின்னணு சாதனங்கள் செயலிழக்க செய்யப்படவிருக்கின்றன.
நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் இந்த மின்னணுக்கள் மற்றும் தொலைபேசிகள் அந்த இடத்தில் செயலிழக்க செய்யப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பாப்பரசரை தெரிவு செய்ய உள்ள நூற்றி முப்பத்தி மூன்று கர்தினாக்களின் தொலைபேசிகளும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்படும் என்றும் பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அவர்களுக்கு அந்த தொலைபேசிகள் வழங்கப்படும் என்றும் வத்திக்கான் அறிவித்திருக்கிறது. பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் கர்தினாக்கள் பாப்பரசர் தெரிவு செய்யப்படும் மண்டபத்துக்குள் அழைத்துச் செல்லப்பட்டு அங்கும் தனிமைப்படுத்தப்படுவார்கள். அத்துடன் ரகசியத்தை பாதுகாப்பதாக அவர்கள் உறுதியளிப்பார்கள். இதன் பின்னரே பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யப்படவிருக்கிறார்.